நம்ம அக்கா VJ Parvathy வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் அவங்களே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டு போட்டு கடைசியில பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் போடுறாருல, அவருக்கே இவங்க வந்து ஆர்டர் போடுறாங்க. எனக்கு நான் சொல்றது நீ செய் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு ஆர்டர் போட்டாங்க. திருப்பி மேல இருந்து பாத்தீங்கன்னா காரி தூண் துப்பிட்டாரு. ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ல நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா இப்போ லைவ்ல ஒரு சம்பவம் நடந்தது. ஹாட் ஸ்டார் ப்ரோமோவை கூட பார்த்திருப்பீங்க. VJ Parvathy பயங்கரமா பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா மொக்க பண்ணிருப்பாரு. ஏன்னா அவராலே பொறுத்துக்க முடியல. என்ன நீ நீ பண்றதெல்லாம் அநியாயம், நீ இப்போ சொல்றது எல்லாம் நானும் கேட்கணுமா, வீட்டுக்குள்ள இருக்கவனுங்க தான் வேற வழி இல்லாம கேட்கறாங்க, நானும் கேட்கணுமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பயங்கரமா மொக்க பண்ணிட்டாருங்க. ஸோ இதை விட ஒரு உச்சக்கட்ட அசிங்கம் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இவ்வளோ அசிங்கத்தை தாண்டியும் அவங்க பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று நடக்காத மாதிரியே அப்படி நடந்துக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க VJ Parvathy ஹைலைட்டுங்க. என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி, மீசையில மண் ஓட்டாத மாதிரியே சுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எவ்வளோ அடி வாங்கினாலும் சரி அடியே விழாத மாதிரி ரொம்ப கேஷுவலாக நடந்துக்கிறாங்க. அந்த கண்ணில் அடிபட்டதுக்கு பதிலாக இப்போதான் எனக்கு தோணுது, இது வரைக்கும் நானே சொல்லிட்டு இருந்தேன், ச்சே, விஜய் பார்வதிக்கு அடிபட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு எபிசோடு இப்போ லைவ் பார்க்கும்போது எனக்கே அதான் தோணுச்சு, கண்ணில் அடிபட்டதுக்கு பதிலாக வாயில் அடிபட்டிருக்கலாம் போல, அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் அமைதியாக இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்ல தோணுது. உண்மையிலே என்னங்க இப்படி பண்றீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க? ஒரு டாஸ்க்கை கூட ஒழுங்கா விளையாடுறது இல்ல. உங்களால ஆக்சுவலா ஒரு டாஸ்க்கை விளையாட முடியல. எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் அதுல உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸை போடணும், அதுல உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆடிக்கணும், அதுல இருக்கிற ரூல்ஸை நீங்க ஃபாலோவே பண்ணக்கூடாது. இன்கேஸ் ஓகே யாராவது ஒருத்தவங்க அது கரெக்டாக கைட் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமா அது இல்லைன்னா ஒத்துக்கிறதே இல்லை. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்ல ரெண்டு டாஸ்க்ல பண்ணலாம், எல்லா டாஸ்க்லையும் பண்றது. இதுல வேற அந்த டாஸ்க்ல தோத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போயிருந்தா கிழிச்சிட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசுறது. ஸோ அந்த இடத்துல தான் கனி கேட்டாங்க, ஏம்மா யார் போயிருந்தாலும் ஒன்றும் பண்ணிருக்க முடியாது, நீ போயிருந்தா அப்படி தள்ளி இருப்ப. இதுக்கு முன்னாடி போய் கனிலாம் ஒரு டாஸ்க்ல போனாங்களே பார்வதி கனி, அதுலயே போயிட்டு பார்வதி கேவலமா தோத்துட்டு தான் வந்தாங்க. ஸோ இவங்க ஏதோ டாஸ்க்ல புலி மாதிரி பேசுறது, நான் போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே, நான் போயிருந்தா பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு பேசுறது எவ்வளவு காண்டா இருக்கும். ஆக்சுவலாக இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோட்டை கட்ட டாஸ்க், ரெண்டு டீமுமே கோட்டை கட்டணும், ஆப்போசிட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த பாலை வச்சு அடிக்கணும், கரெக்ட்டுங்களா? ஸோ எல்லாருக்கும் பங்கு பங்குன்னு அடி உழுது, சரியான அடி, கண்ணு க கனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒரு அடி. ஸோ எல்லாருக்கும் செம்மையாக அடி உழுது. அப்படிப்பட்ட டாஸ்க்ல ஏதோ ஒன்று விளையாடி முடிச்சுட்டு கடைசியில் தோத்துட்டாங்க. பார்வதியோட டீம் தோத்துருச்சுங்க, ஓகேங்களா? தோத்ததுக்கப்புறம் அந்த டீம் வருது. அந்த டீம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த மாதிரி சே நான் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னா கடுப்பாகுமா அதான்? உண்மையிலே பார்வதி தூக்கி போட்டு ராணியா இருந்தாலும் சரி, நீ யாரா இருந்தாலும் சரி தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் சாண்ட்ரா ஒரு எப்படி சொல்றது தரமான ஒரு செருப்படி ஒன்று கொடுத்தாங்க. அது என்னன்னு அதுக்கு அடுத்து சொல்றேன். மெயினா இப்போ ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா, இந்த பிக் பாஸ் எதுக்கு வந்து பார்வதி இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினார்னா, இந்த டாஸ்க் வந்து ரெண்டு டீமும் அந்த கோட்டை கட்டணும், ஆப்போசிட் டீம் அடிக்கணும்னு சொன்னல. ஸோ அதுக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும், அந்த சர்க்கிளுக்கு வெளியே இருந்து தான் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டீம் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படின்னும் போது இப்போ என்ன ஆச்சுன்னா ஆப்போசிட் டீம், அதாவது விக்கல் சீக்கிரம் இருக்காங்களே அவங்க ராஜாங்கத்துல இருந்து இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கு பால் அடிக்கும் போது அந்த ரெட் கலர் கோடை வந்து டச் பண்ணிட்டாங்க டச் பண்ணிட்டாங்கன்னு பார்வதி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி ஓகே, அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பார்வதியோட டீம் வந்து அந்த கோட்டையை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் முடிச்சோன்னே கை எடுத்துடணும். ஆனால் அவங்க கையை பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுல் கேம். ஏன்னா கையை அது விட்டாங்கன்னா விழுந்துரும், கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கு. அவங்க கையை வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னும் போது அது ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா அது கணக்கில் இல்லை. அந்த சமயத்தில் கானா வினோத் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, கமருதீன் எல்லாம் அதை தூக்கி அடிச்சு அந்த கோட்டையை கலைச்சிட்டாங்க. அது எப்படி நீங்க அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, இல்லை நீங்க கையை எடுத்துருக்கணும், எடுக்காம விட்டது உங்க தப்பு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஒரு கட்டத்தில் கனி சபரி இவங்களாம் ஒத்துக்கிட்டாங்க, ஆமா நம்ம வந்து கையை எடுத்துருக்கணும், ஸோ நம்ம எடுக்காமன்றது நம்ம தப்பு தான் அப்படின்ற மாதிரி சபரி தான் ஃபர்ஸ்ட் ஒன் சொன்னது, எங்க டீம் மேல தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இந்த கோட்டை மிதிச்சது வந்து அவங்க பார்வதி ஒரு குற்றச்சாட்டா வச்சாங்களே, அது எப்படி கோட்டை மிதிச்சு நீங்க அடிப்பீங்க, அந்த வட்டத்துக்குள்ள வரவே கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கனி இவங்களாம் அடிக்கும் போது, ஏன்னா ஆப்போசிட் டீம் அவங்க அடிக்கும் போது அவங்களும் ரெண்டு மூணு தடவை காலை வச்சாங்க. ஸோ அது அப்போ அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி நடந்த கேமும் நம்ம கேன்சல் தான் பண்ணிருக்கணும், ஸோ அதெல்லாம் ரீமேட்ச்லாம் வைக்க முடியாது, இதில் நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். பார்வதி அக்செப்டே பண்ணல, எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அங்கே ரெண்டே ஜீவன்கள் மட்டும் தான் ஒத்துக்க மாட்டுது, ஒன்று பார்வதி, இன்னொன்று திவாகர். இந்த ரெண்டு ஜீவனுங்க மட்டும் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை ஒத்துக்க முடியாது ஒத்துக்க முடியாது, ரீமேட்ச் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பேச்சுன்றீங்க. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேவை நம்ம நிறைய இடத்துல நான் தான் சொல்கிறேன், நிறைய இடத்துல எஃப்ஜே வந்து பிடிக்காம அவன் பண்ணுற ஆட்டிடியூட் பிடிக்காம இருந்தாலும் பார்வதிக்கு எஃப்ஜே மாதிரி ஆளுங்க தான் கரெக்டோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. இவங்க பண்ற அந்த ஆட்டிடியூடுக்கு ஈக்குவலாக அவனும் ஆட்டிடியூட காமிக்கிறான். அதே மாதிரி இவங்க எப்படி மார்க் பண்றாங்களோ அதே மாதிரி அவனும் மார்க் பண்றான். ஸோ ஒரு மாதிரி பயங்கரமா டஃப், ரெண்டு பேருக்கும் சரியான டஃப் தான், சண்டை தான் போயிட்டு இருந்தது. நீங்க அந்த எபிசோட்ல நீங்க இது பாத்தீங்கன்னா தெரியும், எபிசோட பாருங்க லைவ்ல அதான் போயிட்டு இருக்கு. எபிசோட்ல எந்த அளவுக்கு வரும்னு தெரியல, ஆனா பாத்தீங்கன்னா சரியான சண்டைங்க. எஃப்ஜேக்கும் சரி திவா எஃப்ஜே வந்து திவாகர் பார்வதி ரெண்டு பேரும் ஒரே இதுல பாத்தீங்கன்னா டீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எவ்வளவு அந்த அவனை மற்ற டைம்ல பாத்தீங்கன்னா அவன் பண்றது பிடிக்காம இருந்தாலும் இப்போ பார்வதி மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி யாராவது ஹேண்டில் பண்ணாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஒவ்வொரு தடவையும் இப்போ இந்த விக்கல் விக்ரம் சொல்றாரு நான் நடுநிலையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது வாந்தி எடுக்கிற மாதிரி பண்றாங்க பாருங்க. அந்த ப்ரோமோல கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் என்ன இது, எதுக்கு அந்த மாதிரி ஒரு பிஹேவியர் அந்த மாதிரி எதுக்கு காமிக்கிறீங்க? அதாவது பார்வதி பக்கம் உண்மையில சொன்னா அவங்க கிட்ட நியாயமே இல்லைனாலும் அது அப்படியே நியாயம் மாதிரியே கத்தி கத்தி பேசிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து அங்கதான் எஃப்ஜே கேட்கறான். எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா பார்வதி திவாகரை பார்த்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கத்திக்கிட்டே இருக்கும், அவனை வந்து எல்லாம் கண்ட்ரோல் பண்ணாங்க சபரிலாம், இந்த மாதிரி இல்லடா நீ அமைதியாரு நீ அமைதியாரு அப்படின்ற மாதிரி. அப்பதான் அவன் கேட்கறான், ஏன் திவாகர் பார்வதி உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தானே, அவங்கள உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்க பேசுறதெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி அவன் கரெக்டான கேள்வி கேட்கறான். சபரி கிட்ட பதில் இல்லை. சபரி என்ன சொன்னா, அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது உனக்கே தெரியல, ஏன் அப்ப நீங்க எல்லாருமே அவங்கள பார்த்து பயப்படுறீங்க, இதே மாதிரி எல்லாருமே பயந்துகிட்டே இருந்தா எல்லாருமே இப்படி தான் அடங்கி தான் உட்காரணும், திருப்பி பேசணும், அவங்க எப்படி பேசுறாங்களோ அவங்கள மாதிரியே நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ற பாயிண்ட் எனக்கு என்னமோ ஓகேவா தோணுது. இதுக்கு முன்னாடி அந்த சீக்ரெட் டாஸ்க்ல சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாங்க. ஸோ அது வாங்கும் போது எதுக்கு மக்கள் எல்லாம் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணாங்க, என்ன ரீசன்னா பார்வதி இந்த மாதிரி யாராவது பண்ண மாட்டாங்களா, சே ஒருத்தராவது இந்த மாதிரி பார்வதி அடிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா அதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு அவ்வளோ ஒரு ஆனந்தம், சே இதை தாண்டா எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால தான் அவ்வளோ சப்போர்ட் வந்தது. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா விஜயம் கேட்குறேன், அவங்க பண்றது எல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே அமைதியாகவே இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது, திருப்பி நம்ம அடிக்கணும், திருப்பி அவங்க என்ன பண்றாங்களோ திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு வகையில் கரெக்ட். இப்போ எஃப்ஜே பண்ற மாதிரி இன்னும் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரே மொத்தமாக பண்ணா அப்போ திவாகர் அடங்குவாரா, இல்லை அப்பயும் அடங்க மாட்டாரா, இல்லை கேட்டை திறந்துன்னு ஓடுவாரா, ஏதோ ஒன்று நடக்கும்ல. ஸோ அவங்க பண்றது அப்படியே ஒதுங்கி போகணும், அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. திருப்பி பண்ணி வீக்கெண்ட் தான் சொல்லணும், சார் அந்த ஆளை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் சும்மாவே எகிரின்னு வரான், ஸோ எப்படி தான் சார் கண்ட்ரோல், ஒன்று நீங்கள் சொல்லி கண்ட்ரோல் பண்ணுங்க, உங்களுக்கும் கண்ட்ரோல் பண்ணால் வெளியே தூக்கி அடிங்க, எங்களால் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, எல்லாருமே ரெட் கார்டை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க ரெட் கார்டை தூக்கி நாங்கெல்லாம் வெளியே போகிறோம், உங்களுக்கு திவாகர் வேணா திவாகரை வச்சுக்கோங்கன்னு ஒரு முடிவு மட்டும் எத்தானுன்னு வச்சுக்கோங்களேன், சோலி முடிஞ்சுது. ஏன்னா அந்த மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு ஷோ. ஷோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு சிம்பிள் டாஸ்க், அது சிம்பிளாக ஆக்சுவலாக டாஸ்க்கில் சண்டை வர்றது ஓகே தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு நியாயமே இல்லாத ஒரு சண்டையை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வலி வலி வலின்னு வலிச்சு அது நாலு ரவுண்டு கடைசியில் போகுது. அது டக்கு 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 டக்குன்னு முடிய வேண்டிய டாஸ்க்குங்க. எவ்வளோ பிரச்சனை. ஆல்ரெடி அந்த டாஸ்க்கை புரிய வைக்கிறதுக்கு பிக் பாஸ் அந்த பாடுபடுறாரு. இவனுங்களுக்கு இதை புரிய வச்சு நான் அதனால தான் சொல்கிறேன், பிக் பாஸ் டீம் வந்து இந்த மாதிரி லெட்டரை கொடுத்து படிக்க சொல்லாதீங்க. டிவின்னு ஒன்று வச்சிருக்கீங்களே, முன்னாடி நீங்களே ஒரு வீடியோ எடுத்துருங்க. ஆக்சுவலாக இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திருக்காங்க. என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோலாம் கொடுத்துட்டாங்க. டாஸ்க் லெட்டர்லேயே இப்படி தான் அடுக்கணும், ஃபோட்டோ பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபோட்டோ கொடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு வீடியோ ரெடி பண்ணுங்க. வீடியோ ரெடி பண்ணி அமிச்சாலாவது திருந்துவாங்களா, இதெல்லாம் புரிஞ்சுப்பாங்களா அப்படின்றத பார்க்கணும். எனிவேஸ் இதில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அசிங்கப்படுத்துறது என்னன்னா, இவங்க ரீடாஸ்க் வேணும், ரீமேட்ச் வேணும், ரீமேட்ச் வேணும்னு கே கேட்க அங்கே பார்த்தீங்கன்னா இது இது விக்கல் விக்ரம் சொல்லிட்டாரு, இல்லை இல்லை ரீமேட்ச்லாம் வேணாங்கய்யா, அது அவங்களோட இது அவங்களோட முடிவு மட்டும் தான், மிச்சம்லாம் ஒத்துக்குனாங்க இது ஓகேன்னு, அவங்க மட்டும் தான் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னோன்னே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மேட்ச் வந்து இது ஆரம்பிக்க முடியாது, ரீமேட்ச் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகேன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோம். பார்வதிக்கு மூஞ்சிலாம் செத்து போச்சு. எஃப்ஜே ஒரு பக்கம் சிரிச்சு சிரிச்சு தள்ளுறான். அது வந்து பார்க்கறதுக்கு எதுக்கு கிட்டத்தட்ட ஆஃப் அன் அவர் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்த உனக்கே தெரியும் உன் பக்கம் நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா உன் டீமும் கோர்ட்டுக்குள்ள வந்திருக்காங்க, அவங்க டீமும் கோர்ட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதையும் தாண்டி உன் டீம் வந்து அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் கையும் எடுக்கல அப்படின்னும் போது ரீமேட்ச் என்ன, எதுக்கு உனக்கு ரீமேட்ச்? அந்த ஆள் பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே பிக் பார்வதி மூஞ்சி செத்து போச்சு. சே என்னடா இப்படி உச்சக்கட்ட அசிங்கமாயிடுச்சு. உடனே நான் பிக் பாஸ் சொன்னா கேட்டுப்பேன், பிக் பாஸ் சொன்னா நான் எல்லாத்தையும் அவரே சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நான் எதுக்கு பேச போறேன் அப்படின்ற மாதிரி. அதாவது எதுவுமே நடக்காத மாதிரி டக்குன்னு ஒரு சுவிட்ச் ஓவர். யாரால முடியும்? பார்வதியால முடியும். அதை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் அட ஒண்ணுமே இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பிக் பாஸ் சொல்லிட்டாருங்க, வாங்க வாங்க அடுத்த மேட்சுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி. அது வந்து உண்மையிலே பல பேர் சத்தியமா நானா உண்மையிலே அதெல்லாம் நேரில் பார்த்தோன்னா எப்படிதான் இதெல்லாம் எப்படிதான் இதெல்லாம் சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்த செகண்ட் டக்குன்னு மாறினாங்க பாருங்க, மிரண்டேன் நான். ஸோ அங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எஃப்ஜி எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, இதான் இதைத்தானே சொன்னோம், இந்த அசிங்கம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி அதெல்லாம் காதுலேயே வாங்கிக்கல. ஏன்னா அவங்க பார்க்காத அசிங்கமா நேற்று நைட்டு கமருதீன்கிட்ட அசிங்கப்படுறாங்க, திவாகர்கிட்ட அசிங்கப்படுறாங்க. திருப்பி அதே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் திவாகருக்கோசம் சப்போர்ட்டுக்கு இப்போ வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த சாண்ட்ரா ஒரு மேட்டர் சொன்னல, சாண்ட்ரா வந்து அந்த இங்கேருந்து இந்த ராஜ்யத்துலேருந்து அடுத்த ராஜ்யம் போனாங்களே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து அவங்க ஒரு கதையை ரெடி பண்ணி இதுக்கோசம் தான் போனேன் அப்படின்னு சொல்லுவோம். சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இது பயங்கரமான ஒரு அடி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதாவது நீ ஒழுங்கா ராஜ்யம் பண்ண தெரியல, அதுக்கோசம் நான் போனேன், உங்ககிட்ட இருக்க தப்பை ஒத்துக்கோ அப்படின்ற மாதிரி செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அதை பார்க்கும்போது பார்வதி நீ திவாகர் ஒரு ஆளை காப்பாற்றுறதுக்கு எதுக்கு இவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. அவங்கள பொறுத்தவரைக்கும் சிம்பிளாக ராஜ்யத்தை நடத்தணும்னா அவங்களோட சப்போர்ட்டை கெயின் பண்ணுறதுக்கு திவாகர் பண்ணுற தப்பை தப்புன்னு சொல்லி தூக்கி ஜெயிலில் போட்டுருணும். அதை ஒரு விஷயத்தை பண்ண முடியாதனால எவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பார்வதி இவ்வளோ அசிங்கப்படுறாங்களே, ஸோ இதனால ஏதாவது மாற்றங்கள் வரும், அதாவது இதெல்லாம் ஓகே பட்டு கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி திருந்துவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சே சே அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அப்படி திருந்திட்டு அவங்க பார்வதியே இல்லைங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.